Hi, happy August first Sunday and friendship day. உங்களுக்கு நல்ல நண்பர்கள் இருக்காங்களா? எவனுக்காவது ஒருத்தனுக்கு நல்ல உறவினனாக இருந்தால் மட்டும்தான் நல்ல நண்பன் உருவாக முடியும். ஒருத்தன் நல்லவனாகவே இல்லை அப்படின்னா நண்பன்கிற உறவுல மட்டும் எப்படி நல்லவனாக இருக்க முடியும்? நல்ல நண்பர்கள் நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் ஏன்டா அப்படின்னு மனசாட்சி மாதிரி கேட்பாங்க. அவங்க தான் நம்ம சோல்மேட். எந்த பயனுமே இருக்காது அவனால். அவனுக்கு நம்ம கூட தான் செலவு பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவன் நமக்கு உண்மையாக இருக்கிறானா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியாக இருக்குது. இல்லை ஒருத்தன் நல்லா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு நாம் உண்மையாக இருப்போம், அவன் நம்மளை நம்பவே மாட்டானோ அப்படின்னு நமக்கே தோணும், கில்ட்டி ஃபீலிங் வரும். எனக்கு இருந்தது ஒரு நட்பு ஸ்கூல் லைஃப்பில் இருந்து. எங்கள் அம்மா பேசாத அப்படிம்பாங்க. நான் நான் அவங்க ரொம்ப கெட்டவங்க, அவங்க கூட பேசாத அப்படிம்பாங்க. அவகிட்ட போய் கேட்டால், ஏ உன் வீட்டில் பேசுறது எங்கள் வீட்டில் பிடிக்கல, நீங்கள் ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு எங்கள் அம்மா அப்பா சொல்கிறாங்க அப்படிம்பா. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் தோழியாக இருந்தோம். அப்படி ஒரு தோழியாக இருந்தது தேர்ட்டி இயர்ஸ் கடந்து வந்தது. பதினஞ்சு வருஷம் அவளை நான் பார்க்கல. ஆனால் பதினஞ்சு வருஷம் கழித்து நான் தேடி போய் மறுபடியும் ஒன் இயர் அவள் வீட்டில் இருந்தேன். அவள் ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. அவள் குழந்தைங்க ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்தா நான் இருந்ததுனால நான் கூட இருந்தேன். எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன். கடைசியில் அந்த நட்பு என்னென்னா, நான் அவளை விட்டு வெளியே வரும்போது அவங்க ஊருக்கு கால் பண்ணி யாராவது வேலைக்காரவங்க கிடைப்பாங்களா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டாங்க. எனக்கு அப்படி ஷாக் ஆயிடுச்சு. நான் அவளை அம்மாவாக நினச்சிருந்தா அந்த பொண்ணு வந்து என்னை வேலைக்காரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன மேரேஜுக்கு அப்புறம் கூட அந்த நட்பு, என்னோட மேரேஜ் அதுக்கப்புறம் தான் நான் மேரேஜ் பண்ணேன். மேரேஜுக்கு அப்புறம் கூட அந்த நட்பு தொடர்ந்தது. ஆனால் அது அவள் குரலை கேட்டாலே எனக்கு ஒரு will power வந்த மாதிரி இருக்கும். அப்பையும் நான் ஏமாந்து தான் இருந்திருக்கேன். ஒரு தடவை ஏமாந்தா பரவாயில்ல ஒரு நட்புல. நான் அப்பயும் ஏமாந்து தான் இருக்கேன். அவள் என்னை மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டா அப்படிங்கிறது எனக்கு தெரியாமல். பரவாயில்ல, ஒரு வேலைமா இல்லாட்டினா அந்த வேலை பையன் பார்த்துக்கிடுவான் இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி உண்மையான நட்பு, பள்ளி நட்புக்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னை பற்றின புரணிகளெல்லாம் கேட்டுட்டு என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. என்னைக்கு நான் சொன்ன அந்த பகவானே நில்லுடான்னா நிற்பான், நான் கூட துணைக்கு பேசிக்கிட்டு இருக்கு வாடா அப்படின்னு சொன்னால் வர்றான். எனக்கு ஏன் ஏன் இப்போ உள்ள நண்பர்கள் ஒன்று, ஏய் நான் நரசிம்மரை கனவுல பார்த்தேன், ஆஞ்சநேயரை கனவுல பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க என்கிட்ட. என்கிட்ட கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பாங்க. ஒரு மாதம் கழிச்சு ஏய் உன்னால தான் அப்படிம்பாங்க. சில நண்பர்களுக்கு நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். உண்மையான நட்பு என்றைக்குமே போகாது. நம்ம எப்படிப்பட்டவங்க தெரிஞ்சாலும் போகாது. நண்பர்கள் தின வாழ்த்துக்கள்.